டார்கெட்டை நோக்கி போகும்பொழுது உடனே டார்கெட் வந்துடாது. ஸோ கிடைச்சதை நம்ம சின்சியராக பண்ணிக்கிட்டே போவோம். கையில் இன்னைக்கு கேண்டில் இருக்கா, பத்தடி தெரியுதா, நடந்துருவோம். டார்ச் லைட் வரட்டும் நடப்போம்னா ஊர் போய் சேர முடியாது.
எதுக்கு எடுத்தாலும் குறை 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 குறை, இது நல்லா இல்லை, அது சரியில்லை, இது கிடைக்கல, என்கிட்ட காசு இல்லைன்னு இருக்கும்போது எனக்கும் லைஃப் ரொம்ப மிசரபுளாக தான் இருந்தது. இப்போலாம் காசு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு நான் ரொம்ப குறியா இருப்பேன். ஏன்னா இல்லை இல்லைன்னு சொல்லும்போது என்கிட்ட வரவே இல்லை. ஆ நம்ம கிட்ட காசு வரலன்னா வேற யார்கிட்ட வரும்னும் போது பார்த்தா பயங்கரமா வருது.
எது நம்ம மனசுல சரி என்று தெரிகிறதோ நாம் உணர்வதை பகிர்ந்து கொண்டால் எந்த விதமான முரண்பாடு வராது. இன்னொருத்தர் நினைப்பாங்களோ நம்மளை பத்தி இப்படி, அடுத்தவர்களுக்காக நாம் ஒன்று இயங்குகின்ற பொழுது அது நமக்கு தொந்தரவு கொடுக்கும். இப்ப தொந்தரவு கொடுக்கலைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தொந்தரவு கொடுக்கும்.
இன்னும் செய்யணும், இன்னும் போகணும், இன்னும் போக வேண்டிய தூரம் தூரம் இருக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தா தான் போய்கிட்டே இருக்க முடியும். நான் இதை பண்ணிட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டோம்னாக்க அந்த இடத்தில் நம்முடைய பயணம் முடிந்து விடும்.
ஃபெயிலியர்ல தான் நம்ம யாரும் நம்ம ஆக்சுவலா தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சக்சஸ் நோக்கி மட்டுமே சொல்லிக் கொடுப்பாங்க ஸ்கூல்ல. பட் ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ற சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். அங்கதான் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆஹ் அங்கதான் நம்ம நிறைய கத்துக்கிறோம். அங்கதான் நம்ம இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறோம்.